யார்கிட்ட ஒர்க் பண்ணாலும் ஃபஸ்ட்டு வந்து அவர் சார் சார் சௌத்ரி சார் தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். யார் இண்டஸ்ட்ரியில் பாதி பேருக்கு மேலே நீங்கள் கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அவர் தான் இன்ட்ரடியூ ஜெனுவனாக அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி ஆஸ் அன் அசிஸ்டன்ட் டைரக்டர்லேருந்து அந்த அவர் வந்து ஒரு படம் ஃபஸ்ட்டு படமாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து இப்போ இந்த நம்ம டீம்லேயே வந்து அவங்க லைஃப் ஆரம்பித்ததே வந்து சூப்பர் குட்டில் தான். ஸோ இந்த படம் வந்து சௌத்ரி சார் அக்செப்ட் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. ஏன்னா அவர் ரொம்ப யோசித்து அவருக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் ஒரு ஸ்கிரிப்டு அக்செப்ட் பண்ணுவார். ஸோ அந்த வகையில் கடம்பன் உண்மையிலே அவர் தான் கே ஃபர்ஸ்ட் எனக்கு முன்னாடி அவர் தான் கேட்டார். கேட்டுட்டு ஆர்யா இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குப்பா, நீ கேட்பாரு உனக்கு பிடிக்கும்னு அனுப்பிச்சி வச்சார் ராகவாவை. ஸோ அப்போ தான் நான் ஸ்கிரிப்ட் கேட்டேன். சார் பண்ணலாம் சார், இது நிறைய பண்ணும்பா, பெரிய ஹார்ட் ஒர்க் இருக்குப்பா அப்படின்னாரு. சரி அதையெல்லாம் மீறி இன்னைக்கு சத்தியமாக சொல்கிறேன், இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் அவர் ஸ்க்ரீனில் இந்த சாங்லாம் பார்க்குறாரு. ஸோ ஒரு ஷார்ட்டு கூட பார்த்ததில்ல. ட்ரெய்லர் மட்டும் நான் வந்து யூடியூப்பில் வந்து இப்போ வந்தோன்னா போட்டு காமிச்சேன். அதுக்கப்புறம் ஒன்றுமே கேட்கல. எனக்கு படம் நல்லா வரணும், நான் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நான் எல்லாருமே ஜெயிக்கணும் இந்த படத்தில். ஸோ அந்த ஒரு கான்ஃபிடென்ஸு, அந்த ஒரு மோட்டிவேஷன் தான் எல்லாருமே மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டு இந்த படம் பண்ணோம். ஜித்தன் ரமேஷ் என்ன சொல்கிறது, என் கூடயே இருந்தார் எவ்ரி டே ஷூட்டிங்கில் வந்து என் கூடயே இருந்தார். ஏன்னா ஷூட் பண்ணுறதே காட் காட்டில் தான், காடு இன்டீரியர் கண்டிப்பாக ஃபோன் எல்லாம் இருக்காது சார். அவர் என்கிட்ட பேசி தான் ஆகணும், நான் அவர்கிட்ட பேசி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தோம். நான் சார் கொஞ்சம் எங்கேயாவது போனால் கூட நான் ஹீரோயின்ட்ட கூட பேச விடல, அந்த அளவுக்கு அவர் டார்ச்சர் பண்ணிட்டார். ஸோ என்ன ஒரு ஒரு சந்தோஷம் விஷயம் விஷயம் என்னன்னா, ப்ரொடியூசரை தாண்டி அவர் வந்து ஒரு ஹீரோ. சில ஷார்ட்லாம் வந்து நாங்கள் பண்ணும்போது ரொம்ப எக்ஸைட்டட் ஆவார், ரொம்ப எக்ஸைட்டடாக மச்சான் செம்மையாக பண்ண மச்சான், அந்த டைலாக் டெலிவரி இருக்குல்ல சூப்பராக பண்ண அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது இல்லாமல் ஈவினிங் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் அவுட் பண்ண மச்சான், காலைல அந்த பண்ண பண்ண ஷார்ட் இருக்குல்ல செம்மையாக பண்ண மச்சான், சூப்பராக இருக்கும் ஸ்க்ரீனில் அப்படி இருக்கும் அப்படின்னு. எனக்கே என்னதான் ஒரு ப்ரொடியூசர் அந்த ஒரு ஹீரோ இன்னொரு ஹீரோ அவ்வளோ ப்ரைஸ் பண்ண தேவையே கிடையாது, அவருக்கு பண்ணுறது தேவையே கிடையாது. பட் அவரோட நல்ல மனசாக இருக்கட்டும், பட் அவர் ஜென்வனாக அவர் ரொம்ப என்ஜாய் பண்ணி இந்த படம் ஃபில்மிங் அவர் பண்ணார். So thank you Ramesh, you been a big support. Next நம்ம படத்தோட டைரக்டர் சௌத்ரி சௌத்ரி சார் சொன்ன மாதிரி பா ஒரு கா காலையில் ஒரு பட்ஜெட் சொல்கிற, மத்தியானம் ஒரு பட்ஜெட் சொல்கிற, நைட் ஆனோன்னு இன்னொரு பட்ஜெட் சொல்கிற, அதற்கு வந்து ஐம்பது ஐம்பது யானை, நீ ஐம்பது யானைக்கு பதிலாக சென்னை இங்கே எங்கேயோ ஓரமாக ஐம்பது மாடை வச்சு எடுக்கலாம் பாபா, எதுக்கு போய் யானை? ஏன்னா ஒரு யானை நம்ம சரி சார் நாங்கள் காஸ்ட்லாம் ஒர்க் பண்ணி வந்துடுவோம்னு சொல்லி போன ஒரு அப்போ கேட்டு அந்த லோ லோக்கல் கோஆர்டினேட்டர் பேங்காக்கில் வந்து கேட்டேன், இந்த மாதிரி யானைக்கு என்னப்பா செலவு சார்? ஒரு யானைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு one lakh twenty five thousand sir. என்ன ஒன் லேக் டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு நாளைக்கு, ஒரு பத்து நாளைக்கு இல்லை இப்போ ஒரு நாளைக்கு இப்போ அப்படின்னாரு. சரி சார், அது இல்லை சார், அதோட ஃபுட்டு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் சார், அப்புறம் அது ட்ராவல் பண்ணி வர்றதுக்கு இன்னொரு twenty five thousand rupees sir அப்படின்னாரு. ஸோ ஒவ்வொரு யானைக்குமே வந்து ஸ்பெண்ட் அரௌண்ட் டூ லேக்ஸ் ஒரு நாளைக்கு. ஸோ அந்த மாதிரி நாங்கள் வந்து கிட்டத்தட்ட I think twelve days shoot பண்ணோம் ப்ளஸ் ப்ராக்டிஸ். ஸோ ஃபஸ்ட்டு சார் சார் வந்து அப்படியே பல்ல கடிச்சிட்டே ஒத்துக்கினாரு. ஸோ அது என்ன ஆச்சுன்னா, ஃபஸ்ட் டைம் தாய்லாந்து போனதுக்கப்புறம் நம்ம எங்களால் முடிக்க முடியல. முடிக்க முடியாமல் ரிட்டர்ன் வந்துட்டோம். மழைனால ரிட்டர்ன் வந்துட்டோம். சரி, திரும்ப வந்து அவர்கிட்ட எப்படி சொல்கிறது, நாங்கள் வந்து சார் திரும்ப தாய்லாந்து போனோம் சார், யானை ஒர்க் பெயிண்டிங் இருக்கு சார், தொலைச்சிரும் ஃபுல் படத்தை முடிச்சுட்டு பேலன்ஸ் அது கடைசியாக எடுங்கன்னு சொன்ன சொன்னார். ஸோ உண்மையிலே அது எங்களை கடைசியாக ஃபுல் படம் முடிச்சு லாஸ்ட்டில் அந்த பேட்ச் போய் நாங்கள் ஷூட் பண்ணோம். ஸோ பட் அவரோட உழைப்பு வந்து இந்த படத்தில் மிகப்பெரிய உழைப்பு. ஏன்னா ஒரு யூஸ்வலாக வந்து ஒரு ஸ்கிரிப்ட் வந்து நம்ம யோசிக்கிறது வந்து ஏதாவது காஃபி ஷாப்பில் இல்லைன்னா ஒரு ரொமான்ஸ், அதெல்லாம் தாண்டி இப்போ சொசைட்டிக்கு என்ன தேவையோ, என்ன ஒரு இன்ட்ரெஸ்ட் டாபிக் போயிட்டுருக்கோ அது வந்து ஒரு காட்டுக்குள்ளே ஒரு சீன் வந்து கன்சீவ் பண்ணுறது வந்து ஒரு விஷயம், ஒரு டிஃபிகல்ட்டான விஷயம். ஸோ அவரோட விஷனுக்கு தான் இந்த உண்மையிலே பெரிய பாராட்டு. டெஃபினெட்லி அந்த அவர் சொன்ன மாதிரி அவரோட இமோஷன், படத்தில் இருக்க இமோஷன் தான் என்ன இந்த படம் பண்ண வச்சது. So thank you Raghava for a great script. Sathish sir, ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். ரொம்ப ஆர்வமாக ஸ்கிரிப்டில் இன்வால்வ் ஆகி ஒர்க் பண்ணுவார். ஸ்கிரிப்ட் புக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஷார்ட்லாம் பிரித்து அவர் தான், சார் பிரதர் இந்த ஷார்ட்டு இப்படி தான் எடுக்கணும், இங்கே பாஸ் விடணும். எனக்கு இப்போ நடிக்கும்போது வந்து சொல்லி, பிரதர் எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் பிரதர், எப்படியாவது நல்லா நடிச்சிருங்க அப்படின்னு. இவ்வளோ நாள் என்ன பிரதர் பண்ணியிருந்தேன்? இல்லை பிரதர் நீங்கள் பண்ணுவீங்க, பட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன், நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னாரு. ஸோ அதனால இன்னும் ஒரு நாள் இந்த யானை சீக்வன்ஸ் கிளைமேக்ஸில் ஷூட் பண்ணும்போது சரி என்னதான் ஓட ஓடுறான்னு சொல்லிட்டு இவரும் பயங்கர ஆர்வமாக வந்து நானும் ஓடுறேன், கேமரா தூக்கிட்டு யானை ஓட ஓடுறேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஷூட் பண்ணிட்டு பயங்கர ஆர்வமாக ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது ஸ்லிப்பை கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்தானே யோ ஓடி வர யானை வந்து அப்படியே பார்த்து நின்றுச்சு. யாரா இவன், நம்ம கேமரா தான் போல இருக்கு, யானை பயந்துச்சு நினைக்கிறேன். இல்லை உண்மையிலேயே அவர் பெரிய பிளெஸ்ஸிங் தான். அன்னைக்கு அவர் வந்து உயிர் பொழைச்சது வந்து உண்மையிலே ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் தான். பட் அன்னி அன்னிலேருந்து அது அவருக்கு வந்து ஊர் மேலே ரொம்ப ஆசை வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ பட் எல்லாருமே வந்து அதான் ரொம்ப ரிஸ்கான ஃபில்மிங், ரொம்ப கஷ்டமான டெரெயின். ரமேஷ் சார் சொன்ன மாதிரி எல்லா க்ரெயின் மேன் யூனிட் பீப்புள் வந்து அந்த நாங்களாவது ஜாலியாக நடந்து போயிடுவோம், மலை ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ரெக்கிங் மாதிரி போயிடுவோம். அவங்கெல்லாம் அந்த அவ்வளோ வெயிட்டு லைட்டு அந்த க்ரெயின் வெயிட்லாம் தூக்கிட்டு வர்றதுக்கே வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆகிடும். ரொம்ப கஷ்டமாக, ரொம்ப பாவமாக இருக்கும். திரும்ப ஷூட்டிங் முடிச்சோன்னே திரும்ப எடுத்து கீழே வரணும். ஸோ நிறைய டைம் எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ ஒரு ஃபேமிலியாக தான் இந்த படமே ஷூட் பண்ணோம். திலீப் மாஸ்டர் எட்டு மாதம் அவர் கூட ஜாலியெல்லாம் இருக்கலைங்க, வேறு வழியே இல்லாமல் இருந்தார்.
ஏன்னா மாஸ்டர் அடிக்கடி சொல்கிறது தான், டேய் ராகவா என்னடா ஹீரோ வந்து நூறு யானையோட ஓடி வரான்னு எழுதிட்டு வந்துட்டேன், நான் எப்படி எடுக்கிறது அப்படின்னு. ஏன்னா இப்போ இந்த மாதிரி நார்மல் ஃபைட் சீக்வன்ஸ்னால் நம்ம வந்து பிளான் பண்ணலாம். ஓகே, இந்த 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 சைட்லேருந்து ரெண்டு பேர் அடிக்க வருவாங்க, இந்த சைட்லேருந்து ரெண்டு பேர் அடிப்பேன், கிக்கு அந்த. பட் யானை வந்து இவர் வந்து டேரக்டர் வந்து பிரதர் எனக்கு வேறு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக வேணும், பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வேணும், எது வரைக்கும் யாரும் பார்க்காதது ஒன்று வேணும், டோனி ஜா பண்ண மாதிரி வேணும் அப்படி இப்படின்னு. டேய் எனக்கே யானை வச்சு என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, எதுக்குடா நடுவில் பூந்து இப்படியெல்லாம் கலாட்டா பண்ணுறேன் அப்படின்னு. பட் என்ன ஒர்க் பண்ண ஸ்டைல் அப்படின்னா, ஒரு யானை வச்சு யாருமே ஷூட் பண்ணது கிடையாது. ஸோ எல்லாருக்குமே ஒரு பிளாங்காக தான் இருந்தது. என்ன பண்ண போகிறோன்னு சத்தியமாக எனக்கும் தெரில, டேரக்டருக்கும் தெரில, மாஸ்டருக்கும் தெரில. பட் மாஸ்டர் வந்து இதுதான் சீக்வன்ஸ், இந்த இனி வந்து யானை போயிட்டுருக்கு, ஸ்லைட் ஆகி கீழே போகிற, யானை கால் நடுவில் போகிற, கேட்குறதுக்கே பயமாக இருந்தது. என்ன மாஸ்டர் யானை கிராஸ் ஆகி நான் நடுவில் போகிறேன் மாஸ்டர், அதான் அதான் யோசிச்சு இருந்தேன் எப்படி இருக்க போகிறேன்னு அப்புறமா யோசிப்போம் அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு சீக்வன்ஸ் வந்து அவர் இமேஜின் பண்ணி அவர் அவரோட இதில் அவரோட விஷனில் பிளான் பண்ணி, பட் என்ன நினச்சோமோ அது கண்டிப்பாக எடுத்தோம். ஸோ thank you master. நீங்கள் உங்களோட எஃபர்ட் இல்லாம இல்லைன்னா இது நான் வந்து நிறைய ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறேன். பட் அது ஓகே ஃபிஃப்டி பர்சன்ட் தான். அவரும் அவரோட ஃபைட்டர்ஸும் இல்லைனா இல்லைன்னா நான் வந்து ஒரு பர்சன்ட் ரிஸ்க் கூட எடுத்திருக்க முடிஞ்சிருக்காது. அதுதான் உண்மை. ஏன்னா ஃபைட்டர்ஸ் என்னோட என்ன என்னை ரோப்பில் கண்ட்ரோல் பண்ணுறதா இருக்கட்டும், என்னோட சேஃப்டி பார்க்குறதா இருக்கட்டும், டெஃபினெட்லி மாஸ்டரும் அவங்களும் சேர்ந்து என்னை ரொம்ப கேர் எடுத்து ஒவ்வொரு சீக்வன்ஸ் வந்து அவ்வளோ ஈஸியாக பண்ண வச்சார். அதுதான் அதனால தான் என்னால் பண்ண முடிஞ்சுது. Thank you master. தேவா அவரோட பிரதர், டெய்லி சண்டை நடக்கும். என்ன பிரச்சனை, கேமராமேனை திட்டினா கூட டைரக்ட் வந்து எடிட்டர் தான் திட்டுவார். அப்போ நம்ம புரிஞ்சுக்கணும், ஓகே அவர் வந்து கேமராமேனை தான் திட்டுறாருன்னு. ஸோ அந்த அளவுக்கு பிரதர்ஸாக இருந்தாலும் அவ்வளோ இன்வால்மெண்ட்டாக ஒர்க் பண்ணார். நம்ம படத்தோட art master art director மோகன் சார், ஒரு விஷயம் வந்து ஒரு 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 லெசன், ஒரு படத்தில் ஒரு சின்ன ஒரு விஷயம் நாங்கள் கற்றுப்போம். ஏன்னா அவர் வந்து ஒரு அந்த ஹண்ட்ரட் ஃபீட்டு மலை செட்டுன்னு போடணும்னு சொல்லிட்டு வந்து பட்ஜெட் பேசினார். நான் ஃபஸ்ட்டு வந்து சொன்ன ஃபிஃப்டி லேக்ஸ்னு சொன்னார். நாங்கள் குறைச்சி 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 அதெல்லாம் முடியாது, டுவெண்ட்டி லேக்ஸ் தான், டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் தான், தேர்ட்டி லேக்ஸ்னு ஒரு பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அது கேட்டதோட பாதி தான் கொடுத்தோம். சரி பாதி கொடுத்தோன்னு அவர், சார் நீங்கள் பார்த்துக்கிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். சரி அதோட அர்த்தம் எனக்கு புரியல. சரி ஹண்ட்ரடு ஃபீட் செட்டு போட்டுட்டார். போட்டுட்டு ஷார்ட்டுக்கு போகிறேன். ஒரு என்ன ஷார்ட்னா அந்த ஃபீட் அந்த ஹண்ட்ரட் ஃபீட் மேலேருந்து குதிக்கணும், அந்த ஒரு ரோப்பில் ஃப்ரீ ஃபால் மாதிரி குதிக்கணும். சரி நான் என்ன ஷார்ட் ரெடி ஆனப்புறம் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு நான் மேலே போய் உட்காந்தா ஒரு இருபது பேர் மேலே உட்காந்துருக்காங்க. அந்த ஹண்ட்ரட் ஃபீட் ஸ்ட்ரக்சர் மேலே இருபது பேர் மேலே உட்காந்துருக்காங்க. இவர் ஜிம்மி ஜிம்மி எல்லாம் போட்டுட்டு உட்காந்துருக்காங்க, கேமராமேன் டைரக்டர். அங்கே போய் நின்றாலே அது இப்படி ஆடுது அந்த செட். சரி பிரதர் இது அவர் கூப்பிடுங்க, எவ்வளோ நேரம் நிற்கும் தான் சொன்னார் அவர்.
அப்போ அப்போ தான் சார் பிரதர் நான் வந்து உங்களுக்கு தெரி இப்படியெல்லாம் இது தெரிஞ்சிருந்தா நான் உங்களுக்கு ஃபுல் பட்ஜெட் கொடுத்துருப்பேனே. ஏன்னா உண்மையிலே சத்தியமாக சொல்கிறேங்க, நான் வந்து அந்த படத்தில் பயந்த ஒரே ஒரு டைம் அதுதான். ஏன்னா இப்போ நான் மட்டும் நான் நினச்சேன் நான் மட்டும்தான் தனியாக மேலே நிற்கிறேன். பட் ஒரு இருபது பேர் மேலே நின்றோன்னா எனக்கு சத்தியமாக எப்படியாவது அதை முடிச்சு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடணும். நான் சொன்னேன், நான் ரோப்பில் இருக்கிறேன்ப்பா, ஏதாவது உடஞ்சி விழுந்துச்சுன்னா நான் ரோப்புலேருந்து குதிச்சிருவேன், நீங்களாம் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டுருந்தேன். பட் உண்மையிலேயே அது எனக்கு இன்னும் அந்த பயம் இருந்துகிட்டே இருந்து. பட் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த செட்டு போட்டிருந்தாரு. So thank you. Next time உங்களுக்கு நல்ல பட்ஜெட் கொடுக்குறேன். ஸோ இந்த படத்தோட சிஜி லார்வன் வந்து உண்மையிலேயே ஒரு நாங்கள் கொடுத்த பட்ஜெட்டுக்கு அவங்க வந்து சூப்பர். ஏன்னா நீங்கள் பார்க்குறீங்க இப்போ பாகுபலி எல்லாம் பார்த்து பெரிய பட்ஜெட், பட் அந்த அளவுக்கு நம்மள்ட்ட பட்ஜெட் இல்லைன்னா கூட இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை அதை வந்து சௌத்ரி சார் அக்செப்ட் பண்ணி நம்ம இந்த ப சிஜி பண்ணியிருக்கோம். ஸோ விஷுவலாக நீங்கள் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க. நம்ம படத்தை வந்து லாஸ்ட் இயர் அக்டோபர்லேயே முடிச்சிட்டோம். பட் அந்த சிஜி அவ்வளோ பர்ஃபெக்டாக வரணும்னு சொல்லிட்டு தான் we took so long. So C G வந்து பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. நிறையா விட்டுட்டாங்க. அண்ட் யுவன் ஃபென்டாஸ்டிக் சாங்ஸ். அதை விட ஒரு அவர் வந்து இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. அவர் எப்பவுமே பேக்ரவுண்ட் ஸ்கோரில் கொஞ்சம் ஸ்பெஷலாக அவருக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுவார். ஸோ இந்த படத்தில் நிறைய ஸ்கோப் இருந்திருக்கு அவருக்கு இந்த படத்தில். ஸோ thank you. நீங்கள்லாம் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணோம், இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இன்ஷால்லா April fourteenth it will release world wide. Thank you so much. Thank you.
Sir, ஹீரோயினை பற்றி நீங்கள் எதுவுமே சொல்லலையே.
ஹீரோயின் பற்றி சொல்லணுமா? ஹீரோயின் இல்லைன்னு சொல்லலை, ஹீரோயின்ட்ட ஃபோனில் சொல்லியிருக்கேன். ஹீரோயின் ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங்க்கு எல்லோரும் அசம்பிள் ஆன ஒரு நாள் முன்னாடி தாண்டிக்குடின்னு ஒரு காட்டுக்குள்ளே, அங்கே வந்து லொக்கேஷனே பார்த்தீங்கன்னா நம்ம தங்குற இடமே பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே அங்கே ஒரு வீட்டில் தான். ஏன்னா ஹோட்டல் வசதியெல்லாம் அந்த இடத்துல கிடையாது. ஸோ எல்லாருமே அசம்பிள் ஆகிட்டோம். காலையில் அவங்க வந்து ஒரு ஒரு த்ரீ ஓ கிளாக் வந்து அந்த அந்த கேரக்டர் காஸ்டியூம்லாம் போட்டு மேக்கப் மேக்கப்லாம் போட்டு த்ரீ ஓ கிளாக் ரெடி ஆகிட்டாங்க. டேரக்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணி ஓகே நல்லா இருக்குங்களாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரு நான் ஜிம் எல்லாம் முடிச்சு நானும் ரமேஷ் ஒரு நைன் நைன் தேர்ட்டிக்கு பார்த்தா சோஃபாவில் த்ரீ ஓ கிளாக் ஒரு சோஃபாவில் உட்காந்துருந்தாங்க. நைன் தேர்ட்டி அதே சோஃபாவில் அப்படியே உட்காந்துருக்காங்க. சரி நான் என்ன மச்சான் பயங்கர கேரக்டருக்குள்ளே இன்வால்வ் ஆகி ஏதோ நாளைக்கு பின்ன போகிறாங்க போல இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி நான் சரி சரி அவங்களே இவ்வளோ ப்ரிப்பேர் ஆகாமல் நாமளும் ஒன்றுமே பண்ணலையா, கேரக்டர் பற்றியில் எதுவுமே யோசிக்கவே இல்லையே அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக நினச்சி சரி தூங்கிட்டு அடுத்த நாள் அவங்க ஷூட்டிங்கில் பார்த்தேன். கேட்டேன், இந்த மாதிரி நேற்று உங்களை பார்த்தேன் நான் த்ரீ ஓ கிளாக், அதுக்கப்புறம் நைன் தேர்ட்டி பார்த்தீங்கன்னா அப்படியே தான் ஒரு ஏதோ யோசிச்சுட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருந்தீங்க, நீங்கள் ஏதோ கேரக்டர் அப்படி தான் ஸ்டடி பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை நான் வந்து அங்கே உட்காந்துட்டு எப்படி இந்த படம் ஒத்துக்கணும்னு நான் இப்போ யோசிச்சுட்டு இருந்தேன்.
எப்படி நான் இந்த படத்துக்கு ஒத்துக்கினேன் எனக்கு இன்னும் புரியல. நான் உட்காந்துருக்கேன், ஃபேன் இல்லை, கரண்ட் இல்லை, எனக்கு ஏ ஏதாவது ஏசி இருக்குன்னு நினச்சா ஏசி கிடையாது, கொசு, நீங்கள் நீங்கள் வந்து ஃபுல்லாக காட்டுக்குள்ளே வந்து ஃபோன் இல்லை, நான் என்ன பண்ணுறதுன்னு நான் உட்காந்துட்டு இருக்கேன். எப்படி இதெல்லாம் கொஞ்சம் படம் ஒத்துக்கினேன்னு நினச்சி உட்காந்துருக்கேன். பட் அது அப்படி அவ விளையாட்டா சொன்னால் கூட அடுத்த நாள் வந்து I think அந்த இந்த படத்துக்கு வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. ஏன்னா இந்த படத்தில் யாருக்குமே ஃபுட்வேர் கிடையாது. ஸோ அவங்கள ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ரெக்கிங் பண்ணி வரதுக்குள்ளே டேரக்டர் அவ்வளோ திட்டு திட்டிடுவாங்க ஸ்டார்டிங்லேருந்து. ஸோ பட் அது இல்லாமல் அவங்க மட்டும் இல்லை, ம மற்ற கே ஃபீமேல் கேரக்டர் ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், எல்லாருமே விமன் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா காட்டுக்குள்ளே அவங்களுக்கு வந்து ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப கம்மியாக இருந்தது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவங்க கீழே வந்துட்டு போகணுன்னா ஒரு one and half hours trekking போகிற மாதிரி அவங்களுக்கு தேவைப்பட்டது. ஸோ பட் அதெல்லாம் மீறி இந்த படத்துக்காக ஸ்ட்ரெயின் பண்ணி படம் நல்லா வந்திருக்குன்னு நாங்களாம் நம்புகிறோம். So hopefully it does good justice to all of us.
Super good films பேனர்லேயே ஜில்லாக்கு அடுத்தது வெறும் மி- மிகப்பெரிய பட்ஜெட் வந்து கடம்பன் மூவியாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இதில் ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்டு இவர் சொன்ன மாதிரி, சாயம் சொன்ன மாதிரி சதீஷ், ராகவா அண்டு மாட் டாக்டர் மோகனுக்கெல்லாம் மிகப்பெரிய பேர் கிடைக்கும் இந்த படத்தில். ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. அண்டு மெ ஃபஸ்ட்டு நான் எல்லாரும் thanks சொல்லணுன்னா அந்த கிரெயின் மேன், கேரம் மீன்ஸ் இதெல்லாம் ஜிம்மி ஜிப்பு கோடாலாம் கொண்டு போகிறோம். ஏன்னா ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் போகணுன்னா ஒன் ஹவர் மலைக்கு ஏற வேண்டியதாக இருக்கும். டெய்லி அதெல்லாம் அவங்க தூக்கிட்டு மேலே போய் இவ்வளோ கஷ்டப்பட்டு நைட் ஈவினிங் ஷூட் பேக்கப் பண்ணோடனே மறுபடியும் கொண்டு வந்து கீழே வைப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. Thanks to them. And Jamie first கதை சொல்லும் போதே மச்சான் சூப்பர் மச்சான், கதை சூப்பராக இருக்குது, நான் இன்னிலேருந்தே ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். நம்ம இன்னும் ஃபிக்ஸே பண்ணல இப்போ டேரக்டரை, இப்போ தான் கதை கேட்டு அனுப்பணும். அதுக்குள்ளார மச்சி நான் இன்றைக்கே ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், இதோ ஃபஸ்ட்டு ஃபோட்டோ அனுப்புகிறோம். பார்த்தோன்னே மீன்ஸ் ஃபஸ்ட்டு ஃபோர் மந்த்ஸ் கழிச்சு பார்த்தேன். அதுக்கப்புறமா இன்னும் பேசினே இருக்கும், இன்னும் பண்றோம் பண்ணுறோமா இல்லையா இல்லையான்னு. அப்போ ஃபோர் மந்த்ஸ் கழிச்சு பார்த்தோன்னா இவனை பார்த்த உடனே ஓகே இந்த படம் பண்ணி தான் ஆகணும் போல இருக்கு, அந்த அளவுக்கு உடம்பு ஏற்றுட்டான். ப்ளஸ் எங்கே போனாலும் அங்கே இவன் கஷ்டப்படுறது பத்தாதுன்னு என்னையும் கீ- கூட சேர்த்து அவன் கூட ஒர்க் அவுட் பண்ணி காலையிலும் சரி ஈவினிங்லும் சரி, டேய் வாடா என்னையும் கஷ்டப்பட்டு வச்சு என்னையும் ஒரு வழி ஆகிட்டான் அவன். ஸோ கண்டிப்பாக ஜாமிக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் படமாக இருக்கும். அண்டு கண்டிப்பாக இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படம்.
முதலில் நேற்றைய எலெக்ஷனில் எங்கள் ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஜெயிச்சிருக்கிற விஷால் மற்றும் அவர் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ப்ரொடியூசர் கவுன்சில், அதாவது எங்கள் நாங்கள் ப்ரொடியூசர்ஸ் அவர்கிட்ட இருந்து நிறைய எதிர்பார்க்குறோம். அதனால தான் ஒரு புது டீமை தேர்ந்தெடுத்துருக்குறோம். ஸோ கண்டிப்பாக எங்களுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாரும் ஈடுகட்டுவான்னு நம்பிக்கை நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. கடம்பன் இது எங்கள் பேனரில் எண்பத்தி ஒன்பதாவது படம். இந்த படத்தை பற்றி நான் சொல்ல வேண்டியது எதுவும் கிடையாது. எல்லாம் ஆர்யாவும் மற்ற டேரக்டர் வந்து விவரமாக அவங்ககிட்ட சொல்லிட்டாங்க. ஆர்யா வந்து இந்த படத்தில் கடுமையாகவே உழைச்சிருக்காரு. ஒரு ஸ்டேஜில், அதாவது ஆர்யா சொன்ன மாதிரி இந்த பட்ஜெட்டு பார்க்கும்போது கொஞ்சம் பட்ஜெட் கொஞ்சம் மேலே ஏறிட்டு போயிருக்கும்போது ஒரு ஸ்டேஜில் நான் கொஞ்சம் பயந்துட்டேன். நான் என்னடா அடுத்த படம் எதாவது பண்ண முடியாமல் போயிடுவோமோன்னு சொல்லிட்டு. பட்டு ஆர்யா வந்தால் தைரியம் கொடுத்தாரு. சார் நீ கவலைப்படாங்க சார், அந்த மாதிரி எதாவது இருந்தால் நான் இருக்கேன், நீ இருந்து என்னப்பா பிரயோஜனம், பணம் எதாவது இருந்தால் அனுபவப்பா நீ. நான் கொஞ்சம் விளையாட்டுக்கு தான் சொன்னேன். ஆனால் உண்மையிலே கொஞ்சம் நெக்ஸ்ட் அடுத்த நாளே ஒரு ஒரு கணக்கில் பார்த்தா ஒரு சார் எங்கள் அக்கௌண்டன்ட் சொல்கிறார், சார் ஒரு ஆர்டிஜிஎஸ் வந்துருக்கு சார், யார்கிட்ட இந்தப்பா வந்திருக்கு, இன்னும் இந்த படம் யார்கிட்ட விற்கவே இல்லையப்பா இன்னும் இல்லை, அந்த மாதிரி ஆர்யா தான் அமைச்சிருக்காரு. ஸோ அவ்வளோ நம்பிக்கை இந்த படத்துக்கு மேலே இருக்குது. ராகவா ராகவா லாரன்ஸ் வச்சு மொட்டை சிவா கெட்ட சிவா இப்போ தான் ரிலீஸ் பண்ணி வெற்றிகரமாக போயிட்டு இருக்குது. நம்ம சாய் ரமணி ஆதங்கப்பட்ட மாதிரி கொஞ்சம் மீடியா நண்பர்கள் கொஞ்சம் பெருசாக அவருக்கு சப்போர்ட் பண்ணல போல இருக்குது. அந்த வருத்தம் கொஞ்சம் அவருக்கு இருக்குது இருந்தது. இருந்தாலும் அதையும் தாண்டி இந்த படம் கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சி தேட்டரில் வந்து இருபத்தஞ்சி நாள் நான் தாண்டி ஓடி போயிருக்குன்னா ஓடிட்டு இருக்குன்னா அந்த அந்த படத்தை நாங்கள் புதுசாக எதுவும் எடுக்கல. ஆக்சுவலி இந்த படம் நாங்கள் புதுசாக கதை இதெல்லாம் எதுவும் பண்ணாமல் இது தெலுங்குல வந்து ஒரு பெரிய ஹிட்டான படத்தை தான் நாங்கள் ரீமேக் பண்ணோம். ஸோ அந்த ரீமேக் படத்தில் என்ன இருந்ததோ அப்படியே தான் அவர் டைரக்ட் பண்ணி பண்ணியிருந்தார் அவர். நானும் சொல்லியிருந்தேன் அவர்கிட்ட, இது ஒரு பெரிய ஹிட் படம்ப்பா, இதில் வந்து பெரிய சேஞ்சஸ் கீஞ்சஸ் எதுவும் பண்ணாமல் ஆஸ் it ஈஸே இந்த படத்தை நீ டைரக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா கூட இந்த படம் பெரிய ஹிட் ஆகிடுப்பா. பட் கொஞ்சம் மசாலா கொஞ்சம் தெலுங்குல கொஞ்சம் மசாலா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். அந்த மசாலா அப்படியே தமிழில் இருந்ததுனால வந்து மேபி நம்ம ஆளுங்களுக்கு கொஞ்சம் அந்த மசாலா பிடிக்கல போல இருக்குது. பட் இருந்தாலும் ஆடியன்ஸுக்கு அந்த மசாலா நல்லாவே பிடிச்சிருந்தது. ஸோ படம் நல்லா வெற்றிகரமாக ஓடிக்கணும். அதுக்கு நான் உங்கள் சப்போர்ட்டுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ராகவா கண்டிப்பாக மஞ்சப்பைக்கு அடுத்தது இந்த படம் ஒரு பெரிய மஞ்சப்பை படம் பார்த்தா நான் ஆக்சுவலி இந்த படத்தை ஒத்துக்கிட்டேன். நான் ஏன் ஒத்துக்கிட்டேன்னா மஞ்சப்பை ஓரளவுக்கு பட்ஜெட்டில் தான் இருந்தார், இந்த படம் அந்த மாதிரி தான் எடுப்பான் ஆளுன்னு நினச்சி நான் ஒத்துக்கிட்டேன் நான். அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஷூட்டிங் போனது அப்புறம் தான் அவருடைய விஸ்வரூபம் தெரிஞ்சது எனக்கு. பட் இருந்தாலும் அதையும் தாண்டி இந்த படம் உண்மையிலே ரொம்ப நல்லா வந்திருக்கு. கேமராமேன் சதீஷ்குமார் சொன்ன மாதிரி அடிக்கடி வந்து நிற்பார். நம்ம எண்பத்தி ரெண்டாவது படத்துலேருந்து அடிக்கடி வந்து நிற்பார். சார் உங்கள் பேனரில் ஒரு படம் பண்ணுவோம், நான் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணிட்டேன், இந்த படத்தை பேனர் பண்ணுவோம். சரி அவரும் நம்ம ஒத்துழைப்பாருன்னு சொல்லிட்டு தான் நானும் இவரு ஒத்துக்கிட்டேன். நான் டேரக்டர் கூட சேர்ந்துட்டார் அவர். அப்புறம் இந்த படத்துக்கு வந்து ரெண்டு டேரக்டர்னு சொல்லலாம். ஒன்றும் ராகவானா, அடுத்து திலீப் சுப்ராயன்னு சொல்லலாம். நம்ம அந்த அளவுக்கு அவருக்கு இந்த இந்த படத்தில் வேலை இருந்தது. ட்ரெய்லரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அவருடைய அவருடைய வேலை, நீங்கள் அதாவது அவருடைய கஷ்டப்பட்டு பண்ண வேலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ மற்றபடி இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் வந்து யுவன் சங்கர் ராஜா, அவருக்கு நான் ஆக்சுவலி வர வேண்டியவர். அவர் கொஞ்சம் லேட்டாக இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க பொழுது, அதனால் வந்து சேர முடியல அவரால். இருந்தாலும் அவருடைய இசை பேசும் இந்த ப இந்த படத்தில் பாட்டு பாடல்கள் நல்லா வந்திருக்கு. பாடல்களை விட அவர் ரீ ரெக்கார்டில் அசைத்திருக்கார் இந்த படத்தில் அப்படின்னு ஆர்யா சொன்னால் நான் எதுவும் பார்க்கல இன்னும். ஸோ இந்த படம் வெற்றி அடை வெற்றி வெற்றி அடையணும். இந்த படத்தினுடைய மற்ற அத்தனை டெக்னீஷியன்களுக்கும், எடிட்டர் ஆகட்டும், எடிட்டர் டேவ் ஆகட்டும், ஆர்ட் டைரக்டர் ஆகட்டும், மற்றபடி நான் யாராவது பேர் சொல்ல மறந்துருந்தேன்னா எல்லாருக்கும் என்னுடைய நன்றியும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக இந்த கஷ்டப்படுறதுக்கு கஷ்டப்பட்டு இந்த படம் எடுத்ததுக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட் எப்போவும் எங்கள் பேனருக்கு இருந்தது உண்டு, இனிமேலும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக மறுபடியும் இந்த படத்தினுடைய வெற்றி விழாவில் கண்டிப்பாக உங்களை சந்திப்பேன். அவ்வளோ அவ்வளோ நான் கான்ஃபிடென்ட்டாக சொன்னதும் கிடையாது. இந்த இந்த படம் கண்டிப்பாக ஒரு பெற்றி பெரிய வெற்றி படமாக அமைஞ்சு எங்கள் பேனருக்கு வந்து நல்ல பேர் தரும். ஸோ மற்ற அத்தனை டெக் டெக்னீஷியன்ஸுங்களுக்கும் இதில் ஒர்க் பண்ண அத்தனை பேரும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸோ மஞ்சப்பைக்கு அப்புறம் இது என்னுடைய ரெண்டாவது படம் கடம்பன். ஸோ இந்த படத்தை எனக்கு வாய்ப்பு கொடுத்தேன் ஆர்பி சௌத்ரி சார், ஜித்தன் ரமேஷ் சார் ரெண்டு பேர்த்துக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ மஞ்சப்பையில் ஒரு எமோஷ்னல் கேரியர் பண்ணியிருந்தோம், காமெடி ப்ளஸ் எமோஷ்னல். இதில் அப்படியே டோட்டலி பார்த்தீங்கன்னா மஞ்சப்பைக்கு டோட்டலி டிஃப்ரென்ஸாக இருக்கும். எப்படின்னா ஒரு ஆக்ஷன் ப்ளஸ் எமோஷ்னலாக இருக்கும். இயற்கை வளத்தை அழிக்கிறனால பாதிப்பு யாருக்கு, அது நமக்கு தான் அப்படின்ற சொல்கிற அந்த விஷயத்த ஒரு எமோஷ்னலாக கேரியரில் சொல்லியிருக்கோம். ஸோ இதுக்காக பார்த்துட்டிங்கன்னா ஹீரோவுடைய ஒர்க் அவுட் பார்த்துட்டிங்கன்னா நாங்கள்லாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் ஒர்க் பண்ணுவோம், ஹீரோ ஃபார்ட்டி ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். ஸோ அந்தளவு எஃபெக்ட் ஆகுது, நீங்கள் படத்தில் பார்க்கும்போது தெரியும். அப்புறம் கதை சொல்லி முடித்தோடனே அப்புறம் யானை ஒரு கிளைமாக்ஸில் கிட்டத்தட்ட ஔவையார் படத்துக்கு அப்புறம் எழுபது யானை யூஸ் பண்ணியிருக்கோம் கிளைமாக்ஸில். ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு கிட்ட ஔவையார் படம் வந்துச்சு, ஒரு அறுபத் அதுக்கப்புறம் நம்ம தான் யூஸ் பண்ணியிருக்கோம். சார்ட்டை சொன்னேன், இந்த மாதிரி கதை சொல்லி முடிச்சேன் சௌத்ரி சார்ட்டம். ஸோ இந்த மாதிரி கிளைமாக்ஸில் ஒரு எழுபது யானை வரணும், எங்கப்பா பண்ணல போகிற அப்படின்னு ஐடியான்னு கேட்டார். தாய்லாந்து சார் நான், தாய்லாந்தில் இருக்கான்னு கேட்டார். இருக்குது சார். நான் சார் உடனே அனுப்பிச்சு யானை பண்ணையில் நாங்கள் போய் செலக்ட் பண்ணோம், ஒவ்வொரு யானையாக செலக்ட் பண்ணோம். ட்ரைனிங்க்கு இந்த யானை இந்த யானை இந்த யானை செலக்ட் பண்ணி அந்த கிளைமாக்ஸ் ஷூட் பண்ணோம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே காரணம் என்னென்னா, இவ்வளோ ஒரு ஒரு யதார்த்தமான ஒரு பெரிய படம் எனக்கு அமைஞ்சதுக்கு வந்து டீம் சொல்லலாம். ஏன்னா என்னோடய டீம் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி உடையான் படைக்கஞ்சான்பாங்க. ஸோ என்னுடைய தம்பி எடிட்டர் ப்ளஸ் கோ டைரக்டர், அதுக்கப்புறம் cameraman S R Satishkumar sir, wave length அவ்வளோ சிங்க் ஆனவர், ஆர்ட் டைரக்டர் மோகன் சார், அதுக்கப்புறம் stunt master Dhilip Subbarayan master. இவர் அவ்வளோ பிஸி ஷெட்லையும் எனக்கு எயிட் மந்த்ஸ் என் கூடயே இருந்தார் இந்த ஸ்டன் சீக்வன்ஸை வந்து கொரியோகிராஃப் பண்ணுறதுக்காக. ஸோ இந்த இவங்க டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே இந்த படம் பண்ணும்போது அவங்க வீட்டில் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியாது, என் கூட தான் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கேன். ஸோ டெக்னீஷியனையும் டார்ச்சர் பண்ணியிருக்கேன், ஆர்டிஸ்ட் எல்லாத்தையும் டார்ச்சர் பண்ணியிருக்கேன். ஹீரோ சொல்லும்போது தெரியும்னு நினைக்கிறேன்.
ஸோ எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இந்த படம் இருக்கும். எல்லாரும் தேட்டர் போய் பாருங்கள்.
சௌத்ரி சார் கேட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே இது கிடையாது, அது வேண்டாம் அப்படிலாம் எல்லாமே உங்களுக்கு என்ன வேணுமோ என்ன தோணுதோ அதை எடுங்க, எனக்கு ஃபைனல் அவுட்புட் நல்லா வரணும். அதுக்கு முத்துலியமாக உழைச்சது ரமேஷ் சார். அதையும் தாண்டி டைரக்டர் என்ன ஃபீல் பண்ணாரோ அந்த படத்தில் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் தாண்டி எங்களோட ஹீரோ இந்த படத்தில் ஒரு ஷாட்டு கூட டூப்பு கிடையாது. எங்கே போய் டூப்பு பிடிக்கிறதுன்னு தெரியல எங்களுக்கு. நாங்களும் தேடி தேடி எப்பா எங்கள் டூப்பு கிடைக்கலப்பா, நான் யாரா நான் வேணா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் போயிட்டு வந்து வரேன், அந்த மாதிரிலாம் ரெடி ஆகிட்டு வரேன் அப்படின்னு. ஸோ அவ்வளோ உழைப்பு. அதே மாதிரி எல்லா ஷாட்டுமே எல்லா ஷாட்டுமே ரொம்ப ரிஸ்க் ஷாட்டு. அதை டேக் பண்ணி வெளியே எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ள அவ்வளோ போராட்டங்கள் இருக்கும். ஒரு தடவை கூட அவர் இருக்காரு நான் சொல்கிறேன், ஒரு தடவை கூட மூஞ்சி சுழிச்சது கிடையாது. One more one more one more one more, அவ்வளோ பர்ஃபெக்ஷன் பார்த்தோம் படத்தில். ஒரு சில ஷாட்லலாம் மரத்தில் இருந்து இறங்குற ஷாட்டை பார்த்துருப்பீங்க. கையில் சேஃப்டி க்ளவுஸ் போட்டு அவர் வந்த ஸ்பீடு வந்து கிட்டத்தட்ட தேர்ட்டி டு ஃபார்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் கீழே இறக்கணும். லைவ் லைவ் அது வந்து ஃப்ரீ ஃபால் சொல்லுவோம். அதை கையை வச்சு இப்படி இறங்குவார். கையிலேருந்து புகை போகுது. நான் கட்டு கட்டுன்னு கத்துறேன், கட்டுறா கட்டுறேன்ற ரோப்பையும் பிடிக்க முடியல, எதுவும் பண்ண முடியல. கையிலேருந்து புகை போயிட்டு க்ளவுஸ் எல்லாம் பிச்சுக்கிச்சு. ஷார்ட் ஓகே, என்ன பிரதர் என்ன ஓகே ஓகே நெக்ஸ்ட் ஷாட் போகலாம். இதுதான் அவரோட ரியாக்ஷன். அடுத்தடுத்த ரியாக்ஷனை வந்து ரொம்ப வந்து ரொம்ப சிம்பிளாக. நான் வந்து ஓரம் போ படத்தில் நான் அசிஸ்டன்ட் டைரக்டர், அவர் அவர் ஹீரோ. நான் என்னைக்கு ஆர்யா சார் அப்படி பார்த்தேன் இன்னி வரைக்குமே அவர் அப்படி தான் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காரு. எதுவுமே வந்து எந்த விஷயமும் மாற்றாம ரொம்ப இயல்பா ஒரு ஒரு ஷாட்டுக்கும் அவ்வளோ மெனக்கிட்டார். கிளைமேக்ஸ் ஃபைட்லலாம் வந்து கீழே முள், யானை ஓடும், யானை யானை கீழே எல்லாம் பூந்து போனோம். இவ்வளோ விஷயங்கள் நடுவில் முள்ளுல ஃபுல்லாக ஃபேர் பாடி ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு வந்து வேட்டி மட்டும் தான் கட்டியிருப்பார். கீழே கட்டி இழுக்கணும். ரெடியா பிரதர் டேக் போகலாமா? ஆ ரெடி ரெடி டேக் போகலாம் பிரதர். ஒரு தடவை கட்டி இழுத்தோம்னா ஓகே டேக் அப்படின்னு திரும்பி பார்க்குறேன், முது ஃபுல்லாக ஒரே கோடு, சர சர சரன்னு கோடு வருது. என்ன பிரதர்? இல்லை இல்லை பரவாயில்ல, சேறு தடவி டேக் போகலாங்க. அவரோட ரியாக்ஷன் அவ்வளோதான். என்னப்பா இது? ஸோ அவ்வளோ உழைச்சிருக்காரு அந்த படத்துக்காக. அதே மாதிரி டேரக்டராக இருக்கட்டும், கேமராமேனாக இருக்கட்டும், ஆர்ட் டேரக்டராக இருக்கட்டும், எடிட்டராக இருக்கட்டும், படத்தில் வேலை செஞ்ச அசிஸ்டன்ட் டேரக்டர், கோ டேரக்டர் எல்லாமே டீட்டெயில் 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 டீட்டெயில். எட்டு மாதம் கூட இருந்தார் சொன்னார்ல, எங்கே இருக்கார் அவர்? ஏன்னா இந்த படத்துக்கு அவ்வளோ வந்து இன்புட் பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். என்னோட ஃபைட்டர்ஸு, ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுமே அவங்களோட ஃபுல் இன்புட்டை கொடுத்து இந்த படத்தை கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதுக்கப்புறம் எல்லாம் நீங்கள் தான். Thank you thank you so much. Production டீமாக இருக்கட்டும், சின்னசாமி சாராக இருக்கட்டும், ரமேஷ் சாராக இருக்கட்டும், ஒர்க் பண்ண எல்லாருக்குமே நன்றி.
சூப்பர் குட் நிறுவனத்தோட எயிட்டி நைன்த்து ஃபில்மு. எனக்கு தெரிஞ்சு எயிட்டி செகண்ட் ஃபிலிம்லேருந்து அவர்கிட்ட வாய்ப்பு கேட்டுட்டு இருந்தேன். அவர் பேராண்மை பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சி போய் நிறைய டேரக்டர்ஸ்ட்ட என்கிட்ட சொன்ன சொன்னார். அவர் என்ன சதீஷ் வச்சு பண்ணியா, சதீஷ் ஒன்றும் நடக்கலை.
ஆனால் அது நடக்காதது நல்லதுன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா எண்பத்தொம்போதாவது படம், இப்படிப்பட்ட ஒரு படத்துக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. ரொம்ப நன்றி சார். ரமேஷ் சாருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் இதை ஏற்படுத்தி கொடுத்த ஆர்யா சாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. ஏன்னா ஆர்யா சார் வந்து மீகாமனில் இப்போ அவர் டிஃப்ரென்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம். மீகாமனில் அவர் கேரக்டர் வேறு, இப்படி இருப்பார் கொஞ்சம் ஓரளவுக்கு. அதில் அவருக்கு ஷோல்டர் சஜஷன் வைக்கிறப்ப எனக்கு தெரியும் ஆப்போசிட் ஆர்டிஸ்ட்க்கு என்னென்னு ஃப்ரேம் பண்ணுறப்போ. இப்போ பார்த்தா எவ்வளோ நவுத்துனாலும் வராது. ஏன்னா அந்த ப்ராட் ஷோல்டரு இப்படி மசில்ஸ்லாம் இப்படி இருக்கும். ஸோ கொஞ்சம் ஹைட்டு போய் இப்படி நவுத்தி வச்சாதான் ஆப்போசிட் உள்ள ஆர்டிஸ்டே தெரிவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த பாடியை பில்ட் பண்ணி வச்சுருந்தாரு. ஸோ அப்புறம் ராகவா, இவர் வந்து கதை சொல்கிறப்பே பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்கேல் தான் சொல்கிறப்போ திஸ் இது யானை அப்படிலாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அதை படமாக்குறதுக்கு அவர் எடுத்த முயற்சி ஒன்று ஒன்றும் ரொம்ப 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 வேல்யூவான விஷயம். எல்லாத்துக்கும் அவர் போய் நின்று நின்று பேசி இந்த யானை கண்ட்ரோல் பண்ணுற விஷயங்கள் அனைத்துமே ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. எந்த இடத்துலையும் தொய்வடையலை. அவரோட பிரதர் எடிட்டர் தேவ். ஸோ எப்படின்னா ஒரு ஃபேமிலியாக இருந்தோம். யார்கிட்டையுமே எந்த ஈகோவும் கிடையாது. ராகவா ஒன்று பண்ணிட்டாருன்னா தேவாட்ட பேசலாம், தேவா எனக்கு ஒரு தம்பி மாதிரி. இந்த மாதிரி ஒரு ஒரு வட்டம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. எனக்கு ஒர்க் பண்ணுறப்ப அவ்வளோ கம்ஃபர்டபுளாக நான் ஃபீல் பண்ணேன் இந்த படத்தில். ஸோ இது ஒரு ஃபேமிலி ஃபில்மாக தான் நான் நினைக்கிறேன். நான் அசிஸ்டண்ட்டாக ரெண்டு படம், இந்த படம் சௌத்ரி சாரோட நிறுவனத்தில் அசிஸ்டண்ட்டாக ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த நிறுவனத்தை பற்றி எனக்கு தெரியும். ஸோ அப்படின்றப்போ ஒரு ஃபேமிலியாக தான் அது அது இதை பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் எல்லாமே, அப்புறம் திலீப் மாஸ்டர், அவரை பற்றி சொல்லாமல் இருக்க முடியாது. ஏன் மாஸ்டர் நிறைய இருக்குது. எல்லா ஆக்ஷன் சீனும் போட்டு பெண்ட் எடுத்தாச்சு. அவர் அவரு போ அவரும் பெண்டை என்ன கழட்டிட்டாரு, ஆர்டிஸ்டையும் கழட்டிட்டாரு, எல்லாத்தையும் ஓட விட்டது இவர் தான். கேமரா தூக்கிட்டு ஓடி உழுவ வைக்கிறாரு. இப்படி இப்படி ஒவ்வொரு கஷ்டம் பட்டு இந்த படம் ஸ்க்ரீனுக்கு வரப்போ உங்களுக்கு தெரியும், சார் உண்மைதான் நான் சொல்கிறது எல்லாமே அப்படின்னு. ஸோ இதில் நிறையா விட்டுருக்கேன், அது எல்லாமே ஒவ்வொரு நண்பர்களும் பேசிட்டாங்க. Thank you so much. உங்களோட விமர்சனம் ரொம்ப முக்கியம்.